ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாவது வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர். தாவீது தேவனை புகழ்ந்து அவனுடைய வாழ்க்கையின் அனுபவங்களை, சில நேரங்களில் தேவனுடைய வாழ்க்கையில் செய்த காரியங்களை எல்லாம் நினைத்து கர்த்தருடைய சமூகத்தில் தேவனை புகழ்ந்து துதிக்கிற தாவீது சில நேரங்களில ஜபங்களாகவும் தேவனை நோக்கி அவன் மன்றாடுகிறதை பார்க்கிறோம். சில நேரங்களிலே தேவன் செய்ய வேண்டிய காரியங்களையும், இல்லையென்றால் தேவனிடத்தில் தாவீது எதிர்பார்க்கிற காரியங்களையும் சங்கீதங்களாக இங்கே எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அந்த நடைமுறையில் பார்க்கும் பொழுது இங்கே தாவீது தேவனை பார்த்தவன் சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவரே என் அலைச்சல்களை எல்லாம் நீர் எண்ணி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்படிங்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய முயற்சிகள், நம்முடைய பிரயாசங்கள், நம்முடைய அலைச்சல்கள், ஒரு காரியங்களுக்காக நாம் எவ்வளவாய் எவ்வளவாய் நாம் பிரயாசப்படுகிறோம், முயற்சி எடுக்கிறோம், எவ்வளவாய் நாம் நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் கஷ்டப்பட்டு ஒரு காரியத்திற்காக நாம் செயல்படுகிறோம், இவை எல்லாவற்றையும் மனிதன் பார்க்கிறானோ இல்லையோ, அழைத்த தேவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதற்குரிய பிரதிபலனை கர்த்தர் அதி சீக்கிரத்தில் உங்களுக்கும் எனக்கும் தருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் அலைச்சல்களை நீர் எண்ணி இருக்கிறீர் ஆண்டவரே, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். எவ்வளவோ உங்க சமூகத்தை நான் அழுதுருக்கிறேன்ப்பா, என் கண்ணீரெல்லாம் நீங்க உம்முடைய துருத்தியில வைங்க. ஏன்னா நீங்க ஒரு நாள் கணக்கு கொடுப்பீங்க. ஒரு சொட்டு கண்ணீராகிலும் நீர் அதை ஸ்தோத்திரம் வெறுமையாய் விடாமல் அந்த கண்ணீருக்கு நீர் எனக்கு பதில் தருவீரே. ஆகவே என்னுடைய கண்ணீர்களை எல்லாம் உம்முடைய துருத்தியில வைங்கப்பா. உம்மிடத்திலிருந்து எனக்கு பதில் வந்தால் போதும், உம்மிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வந்தால் போதும், உம்மிடத்திலிருந்து என் கண்ணீர்களுக்குரிய பிரதிபலன் எனக்கு வந்தால் அது என் வாழ்நாள் முழுவதற்கும் மிகுந்த புரோஜனமாய் இருக்கும் என்று தேவனிடத்தில் அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்களுடைய கண்ணீரையும் கர்த்தர் பார்க்கிறார், உங்கள் அலைச்சல்களையும் கர்த்தர் பார்க்கிறார். நீங்கள் ஒவ்வொரு காரியங்களுக்காக கண்ணீரோடு வேதனையோடு மிகுந்த வியாகுலத்தோடு தேவனுடைய சமூகத்தில் மன்றாடுகிற முறையிடுகிற ஒவ்வொரு மன்றாட்டையும் முறையீட்டையும் என் கர்த்தர் பார்க்கிறார். பார்க்கிற தேவன் உங்களை அப்படி வெறுமையா விட்டுருவாரா? இல்லவே இல்லை. கண்டிப்பா அதற்குரிய பலனை பதிலை உங்களுக்கு நிச்சயம் தருவார். பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்க, பிள்ளைகளுடைய திருமண காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்க, ஆசீர்வாதங்களுக்காக வடிக்கிறீங்க, சுகத்துக்காக வடிக்கிறீங்க, சில சிறையிருப்பு மாறணுங்கிறதுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, உன் கண்ணீருக்கெல்லாம் நான் பதில் தருவேன். ஏன்னா நான் துருத்தியில வச்சிருக்கிறேன். உன்னுடைய அலைச்சல்கள் எல்லாம் எனக்கு தெரியும், உன் முயற்சிகள் தெரியும், உன் பிரயாசம் எனக்கு தெரியும். மனிதன் பார்த்து பார்க்காமல் போகலாம், ஆனால் நான் பார்க்காமல் இருக்கிற தேவன் அல்ல. நான் நிச்சயம் உனக்கு பதில் கொடுப்பேன்கிறார். சந்தோஷமா இருங்க. அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க. அவர் சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக உங்களுக்கு செய்து முடிக்க வல்லமையுள்ளவர். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய அலைச்சல்களையும் கண்ணீர்களையும் எங்கள் கர்த்தர் நீர் அறிந்து ஆண்டவரே அவைகளை துருத்தியில் வைத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்க போகிறபடினால் உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.